நம்மளுடைய மூதாதையர்கள் சில டெக்னிக், அதாவது வித்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க தங்களுடைய கண் பார்வையை கூர்மையா வச்சுக்கிறதுக்கு. அந்த காலத்துல ஆறு குளங்கள்ல குளிக்கிற பழக்கம் இருந்ததுனால வாய் நிறைய தண்ணீரை நிரப்பிக்கிட்டு உள்ள முங்கி குளிக்கும் போது கண்களை திறந்து தங்களுடைய கண்களை நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டாங்க. இது ஒரு இயற்கையான முறை. ஆனா இன்னைக்கு அந்த சூழ்நிலை இல்லாததுனால நாம கண்களை கழுவுறதுக்காக கண் கழுவும் குவளைய பயன்படுத்தி இதை பண்ணிக்கலாம். இதுதான் இந்த கண் கழுவும் குவளை. இதுல வந்து பியூர் வாட்டர், நம்ம குடிக்கிற தண்ணிய இதுல ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிட்டு இது ஐ ஷேப்லயே இருக்கும். நம்ம கண்ணு வந்து கரெக்டா அதுல போய் ஃபிக்ஸ் ஆகும். தண்ணி ஃபில் பண்ணிட்டு கண்ணை இதுக்குள்ள வச்சு left right up and down rotation, clockwise rotation, anti clockwise rotation, இந்த மாதிரி நம்ம அதுக்குள்ள தண்ணிக்குள்ள வச்சுட்டு பண்ணிக்கணும். மேலே கீழே, right left, clockwise, anti clockwise, இந்த மாதிரி தண்ணிக்குள்ள கண்ணை டிப் பண்ணிட்டு மூவ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இதை கீழே ஊற்றிட்டு மறுபடி ஃப்ரெஷ் வாட்டர் ஃபில் பண்ணிக்கணும். இந்த கண்ணுக்கும் அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஒரு நிமிஷம் நம்ம பண்ணுனா போதும். ஒரு நாளைக்கு சாதாரணமா ஹெல்த்தியான ஐஸ் இருக்கிறவங்க காலையில சாயந்தரம் ரெண்டு தடவை பண்ணோம்னா அன்றாட சேரக்கூடிய டஸ்ட் ரிமூவ் ஆகி நம்மளுடைய ஐ நர்வ்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். நம்ம இதை சொல்றோம் இது ஐ வாஷ்ன்னு சொல்லிட்டு, பட் இதுல உண்மையில என்ன நடக்குது அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய தண்ணீர்ல இருக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளுடைய கண் நரம்புகள் உட்கிரகிச்சு நம்மளுடைய லிவருக்கு இதை அனுப்புது. ஐ ட்ரபிள் நிறைய இருக்கிறவங்க இதை வந்து ஒரு நாளைக்கு ஃபைவ் டைம்ஸ் தாராளமா பண்ணிக்கலாம். காலையில ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்ச உடனே, மத்தியானம் சாப்பாட்டுக்கு முன்னாடி, ஈவினிங் நைட் சாப்பாட்டுக்கு முன்னாடி, தூங்க போறதுக்கு முன்னாடின்னு ஒரு ஃபைவ் டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த கண் கழுவும் முறை. இரண்டாவதா நம்மளை தேடி வந்து ஒவ்வொரு நாளும் எனர்ஜி கொடுக்கக்கூடிய பஞ்சபூத சோர்ஸ் வந்து சூரியன். இந்த சூரியனை உதயமாகி, அதாவது சூரியன் ரைஸ் ஆகி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நாம அதை கவனமா பார்க்கிறது. ஒரு நிமிடம் ஆரம்பித்து இந்த பயிற்சியை ஐந்து நிமிடம் வரை நாம செய்யலாம். சூரியனை பார்க்கிறது மட்டும் trataka கிடையாது. விளக்கு ஒளிய இரவு நேரத்துல, அதாவது டார்க்கா இருக்கக்கூடிய பிளேஸ்ல நாம விளக்க கூர்ந்து கவனிச்சு நம்மளுடைய பார்வையை கூர்மையாக்கிக்கலாம். இப்போ விளக்க வச்சு எப்படி trataka பயிற்சி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ ஒரு ஸ்டூல்ல நான் ஒரு விளக்கு ஏத்தி வச்சிருக்கேன். இந்த விளக்கினுடைய சுடரும் கண்களும் ஒரே நேர்கோட்டுல இருக்கணும். கண்களை பொறுமையா மூடி மிக மெதுவா சுடரை பார்த்தபடி திறக்கணும். திறக்கும்போது வெளிச்சம், அதாவது அந்த சுடரினுடைய எல்லோ கலர் முதல்ல தெரியும். கூர்ந்து கவனிக்க கவனிக்க, இது வந்து கண் சிமிட்டாம செய்யக்கூடிய பயிற்சி. கூர்ந்து கவனிக்க கவனிக்க அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ப்ளூ கலர் தெரியும். அதை தாண்டி உள்ள இருக்கக்கூடிய ஒரு பிளாக் கலர் தெரியும். நம்மளால எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் அதை கண் இமைக்காமல் பார்க்கலாம். இதை செய்யும்போது கண்கள்ல எரிச்சல், தண்ணீர் வடிதல் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் முதல்ல ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான். செய்ய செய்ய இந்த தொந்தரவுகள்லாம் இருக்காது. இது ஒரு அருமையான பயிற்சி. கண் பார்வையை கூர்மையாக்கக்கூடிய மிக அருமையான பயிற்சி. பார்க்கலாம் வாங்க. கண்களை மூடியிருக்கேன். மெதுவா சுடரை பார்த்து திறக்க போறேன். அவ்வளவுதாங்க பயிற்சி. முதல்ல ஒரு நிமிடத்துல இதை ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சியினுடைய கால அளவை கூட்டிக்கலாம். இது மட்டும் இல்லாம பார்வை அப்படின்னாலே கழுகு பார்வை அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு கூரிய பார்வை உடையது இந்த கழுகு, பருந்து போன்றவை. அதனால இந்த கருட முத்ரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முத்ரையின் மூலமும் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக்கிக்கிறலாம். இது மட்டும் இல்லாம ஒரு காய முத்திரை ஒன்று இருக்கு. காக்கி முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்மளுடைய கண், வாய் இதை பயன்படுத்தி, காயம்ங்கிறது நம்மளுடைய உடல், இந்த உறுப்புகளை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய இந்த முத்திரையின் மூலமும் நம்ம நம்மளுடைய கண் பார்வையை நல்லா கூர்மையாக்கிக்கிறலாம். கண் பார்வையை கூர்மையாக்கக்கூடிய கருட முத்திரை. நம்மளுடைய இடது கையை நம்ம உள்ளங்கை நம்மளை பார்த்த மாதிரி வச்சு, வலது கையினுடைய கட்டை விரலை இந்த கட்டை விரல் மேல வச்சு இப்படி லாக் மாதிரி பண்ணிக்கணும். இதை பார்க்கவே உங்களுக்கு தெரியும், ஒரு கருடன் பறப்பது போன்ற ஒரு தோற்றம். இதை நம்மளுடைய மார்புக்கு நேர வச்சுட்டு கண்களை மூடி ஒரு எட்டு நிமிடம், ஆனா நம்மளுடைய கவனம் இந்த முத்திரையில இருக்கணும். இது போல காலை மாலை ரெண்டு தடவையுமே நாம செய்துக்கலாம். அடுத்ததை நாம பார்க்க இருக்கிறது காய முத்திரையான காக்கி முத்திரை. இது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நம்மளுடைய மூக்கின் நுனிய இரண்டு கண்களாலையும் பார்க்கும்போது வாயை குவிக்க போறோம். பார்க்கலாம். இந்த பயிற்சிகளை தொடர்ச்சியா நம்ம சேனல்ல பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய பார்வை தெளிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வாழ்க வளமுடன்.